தமிழுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது கவிதை எழுதுவது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே எல்லாருக்கும் கவிதை எழுதுவது அப்படிங்கிறது பற்றிய ஒரு ஆர்வம் உண்டு. குறிப்பாக காதல் வயப்பட்ட பசங்கள்கிட்ட ஒரு காதல் கவிதை எழுதணும், அந்த மாதிரி எண்ணங்கள் அதிகமாகவே உண்டு. இவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு குறிப்பாக பதிவிட நான் இதை போடுறேன். கவிதை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு பொருளை வர்ணிக்கணும். ஒரு பொருளை நம்ம வர்ணிக்கணும்னா அந்த பொருள் மேலே நமக்கு ரசனை வரணும். ரசனை வந்தால் தான் அந்த பொருளை நம்ம வர்ணிக்க முடியும். அப்படி ரசனை வந்து வர்ணிக்கும் போது தான் அந்த வார்த்தைகள் வர விதம் தான் நம்ம கோர்வை எடுத்து எழுதணும்னா அது கவிதையாக மாறும். உதாரணத்துக்கு நான் ஒரு கவிதை சொல்கிறேன். பூவிழி பார்வையில் வேகுதடி என் மனம் உன்னை காணாமல் நோகுதடி, ஆசையை கொடுத்த நாயகியே ஆண்டவன் படைப்பில் நீரதியே, எண்ணமெல்லாம் வண்ணமயமாகும் உன் நினைவில் என்று நாம் ஒன்றிணைவது இல் வாழ்வில். இந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா நான் அந்த வார்த்தை முடிகிற மூன்று எழுத்துகளும் ஒரே மாதிரி முடிச்சிருப்பேன். அதாவது ஆர்டர் பை ஆர்டராக இருக்கும், ஒரு கோர்வையாக இருந்த மாதிரி இருக்கும் நம்ம படிக்கும்போது. வேகுதடி நோகுதடி ஆசையை கொடுத்த நாயகியே ஆண்டவன் படைப்பில் நீ ரதியே. ஸோ இந்த மாதிரி வரும்போது நமக்கு அந்த கவிதை மேலே ஒரு ஆர்வம் உண்டாகும். அது ஆர்வம், அதை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரசனை உண்டாகும். இந்த மாதிரி ஒரு கோர்வையை நீங்கள் உங்களுடைய கவிதையை எழுதும்போது உங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் அதை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டாகும். அப்படி நீங்கள் எண்ணம் உண்டாகும் போது நீங்கள் எழுதுகிற கவிதை முதல் கவிதை மாதிரி இருக்காது. ஒரு யாருக்குமே இதுக்கு முன்னாடி பல கவிதைகள் எழுதி இப்போ அதை நீங்கள் ரசித்து எழுதுன மாதிரி இருக்கும். அதனால் ஒரு கவிதை எழுதும்போது நமக்கு முதல்ல முக்கியம், ஒரு நம்ம எந்த பொருளை பற்றி நம்ம எழுதுகிறோமோ அந்த பொருளை நம்ம ரசிக்கணும். அந்த பொருளை ரசித்தா அதற்கான வர்ணனை வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். தன்னால் அந்த வர்ணனை வரும்போது நம்ம அந்த வார்த்தைகளை வந்து கோர்வையாக எழுதணும்னா கண்டிப்பாக நம்ம சிறந்த கவிதையாக எழுதலாம். இது போன்ற மேலும் தகவல்களுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.